அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழையும் இறைவனுக்கு. இன்றைக்கி மாடியில் வந்து இங்கே பாருங்க, பாவக்காய் மிஞ்சிச்சு கொஞ்சோண்டு பாவக்காய் வத்தல் காய வச்சு இந்த பாருங்க பாவக்காய் வத்தல் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வத்தல் போட்டேன். இங்கே பாருங்கள் கொத்தரங்காய் வத்தல். வீட்டில் வெந்தயக்கீரை போட்டிருந்தேன்னா அதை கஸ்தூரி மேத்தி மாதிரி போட்டேன். இது காஞ்ச உடனே நுணுக்கி விட்டு அள்ளி வச்சா நம்மளுக்கு கஸ்தூரி மேத்தி. ஆர்கானிக் முறையில் நம்ம கடையில் கிடைக்கிது, பாட்டிலில் அடைச்சி இருந்தாலும் இது நம்ம இயற்கையோடு நம்ம எடுத்து வந்தாருங்க. கத்திரிக்காயெல்லாம் மிஞ்சிச்சின்னா 4-5 மிஞ்சிச்சின்னா ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சா நறுக்கி இப்படி வத்தலை போட்டு வச்சுக்கோங்க. தயிர் சோத்துக்கு சாப்பிடலாம், சாம்பார் சோத்துக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்தாருங்க பாவக்காய் வறுத்து தொட்டுக்கிடலாம். ஆனந்தே காய்ச்சி சாப்பிடணுன்ட்டு இல்லை, வறுத்து தொட்டுக்கிடலாம். வத்த குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுகர்காரங்களுக்கெல்லாம் இப்படி கூட வச்சு கொடுக்கலாம். சுகர்காரன்ட்ட எல்லாருமே எல்லாமே சாப்பிடலாம். இங்கே பாருங்க வத்தல், கொத்தரை வத்தல் போட்டிருக்கேன். தண்ணி பாருங்கள் மேகமூட்டமாக இருக்குது. இருந்தாலும் அந்த மண்ணெல்லாம் மோட்டரை இதை நிப்பாட்டிட்டு வரேன் பைப்பை. மண்ணெல்லாம் கீழே காஞ்சிருது. மேலே மழை பெஞ்சு இதாக இருந்தாலும் மண் காயுதுண்டு கீழே தண்ணி ஊற்றுறேன். இல்லாட்டி செடி வாடி போயிடுது. இங்கே பாருங்க எல்லாம் பார்த்தா தண்ணி ஊற்றுனேன். காயிலும் இருக்காக பறிக்கணும். இன்றைக்கி மாடியில் வந்து இங்கே பாருங்கள், இன்றைக்கி மேட்டெல்லாம் காய போட்டு செடிக்கு தண்ணி ஊற்றி வத்தல்லாம் காய போட்டு இன்றைக்கி மாடி கீழே இன்றைக்கி உள்ள வீட்டு வேலை, நான் பார்க்குற வேலை. மாடியில் தண்ணி ஊற்ற வந்துட்டு பாருங்க மேட்டு நான் இங்கே இருந்துச்சு, அதை எடுத்து விரித்து விட்டேன். மருமக கொண்டாந்து வச்சுருந்தாப்புல அதை எடுத்து விரித்து விட்டேன். இங்கே பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு பவளமல்லியெல்லாம் கட் பண்ணி விட்டேங்க. அதில் சும்மா ஒரு கிளை விட்டதில் பாருங்கள் பூ. ஏய் இன்னைக்கு அதில் தொடுத்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குதுங்க. பாருங்க கொய்யா வந்து பதியம் போட்டேன்ல, அதுக்கு இங்கே பாருங்கள் பாட்டிலில் இப்படி ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். தெரியுதா? இந்த மாதிரி மூடியில் ஓட்டை போட்டு இந்த மாதிரி நம்ம ஈரம் காயாமல் அதுக்கு நம்ம இது தானே வச்சுருக்கோம் தேங்காய் உம்மி, அதனால் இப்படி ஊற்றி ஊற்றி வைப்போம் பார்ப்போம். அதுக்கு மீறி துளிர் விட்டுச்சுன்னா நான் உங்கள்கிட்ட வேர் விட்டால் நான் காட்டுறேங்க. எனக்கு ஆசை, ரொம்ப நாள் ஆசை பண்ணிக்கிட்டேன், அது எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். ஆனால் வேர் வரணும். பாருங்க வெள்ளை இது என்ன நித்திய கல்யாணி அல்ல, நித்திய கல்யாணி சரிங்களா? அங்கே பாலத்தில் காரு போகிற சவுண்டு இங்கே கேட்குதுங்க. மேம்பாலத்தில் போகிறது 3வது மாடியில் நின்றா அப்புறம் அப்படித்தானே. இந்த இருங்க கொய்யாலாம் காய் இங்கே பாருங்க, பிஞ்சு போயிட்டுருக்கா பாருங்க. ட்ரெயின் போகுது, ட்ரெயின் போகுது. அங்கே பாலத்தில் ட்ரெயின் போகிறது கேட்குது. எங்கேயோ எத்தனையோ தெருவு தள்ளி நாங்கள் இருக்கிறோம், எம்புட்டோ தெருவு தள்ளி. இங்கே பாருங்க, பாருங்களே இயற்கையோட இது பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சி கிடக்குறது. இப்படி வந்து நிற்கும் போது நம்ம வய வரப்பு காடு கரைக்கு போக முடியாட்டி நம்ம மாடி தோட்டம் அப்படி வச்சு இந்த மாதிரி இயற்கையோட இயற்கை காற்று வாங்கி வாக்கிங், சுகர்காரவங்க நம்ம வாக்கிங் போகிறது இதெல்லாம் ஒரு மனசுக்கு நிம்மதி. இந்த செடிகளை பார்த்துக்கிட்டே நான் வாடியிலே வாக்கிங் போயிடுறதுங்க. இப்போ கடலை செடி நல்லா தம தமன்னு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்துலேயும் சங்குப்பூ இருக்காங்க. கத்திரிக்காய் இருக்காக பறிக்கணும். இந்த செடி வந்து கவுரு எடுத்து கட்டி விடணும். இந்த கத்திரி செடியை இந்த பாருங்க இப்படி கட்டி விடணும். இந்த பாருங்க இப்படி கட்டி விடணும். இதை கட் பண்ணி விட்டேன். இந்த நூல் அந்துக்கிருச்சு வழக்கு எடுத்துக்கிருச்சு. சுகர் குறையவே மாட்டேங்குதுன்னு இங்கே பாருங்க கொய்யா இலை பறிச்சிருக்கேன். இந்த கொய்யா இலை இந்த ஃப்ரெஷ்ஷாக புதினாவும் பறித்து கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலான்னு. சுகர் அப்போ வச்சு இறங்குதுன்னு இந்த 6ஆம் தேதிக்குள்ளே இறக்கிக்கிட்டு வராட்டி இன்சுலின் போட்டுருவேன்பா. இன்சுலின்லாம் போட்டால் அது நம்மளுக்கு தாங்காது. போடுற இடம்லாம் கண்ணி போயிடும். ஏற்கனவே ஒரு தரம் போட்டுதேன், அதை நிப்பாட்டினேன். திரும்ப இப்போ சுகர் மண்டை கொண்டு போய் கிடக்குது. சரி நம்ம மாத்திரை மருந்தோட இதுகளையும் சாப்பிடுவோம். கஷாயம் வச்சு கொய்யா இலை கஷாயம் வச்சு குடித்தா சுகர் குறையுங்கிறாங்க. நான் அதைத்தான் வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், அதோட கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கிறலான்ட்டு. பாருங்க, கை வைத்தியமும் பார்த்துக்கிறணும் நம்ம. இதை பாருங்க, கொய்யா இலை புதினா அதில் 4 சங்கு பூவும் போட்டு குடிக்கலான் இருக்கேங்க. எடுத்துகிட்டு போய் கஷாயத்தை குடிச்சிட்டு அரை மணி நேரம் சென்று சாப்பிடணும். இது ஒன்றும் பண்ணாது. இதெல்லாம் வந்து இது வெறும் வாயிலே கொய்யா இலையை போட்டு மெல்லலாம். கொஞ்சம் வேப்ப கொழுந்தும் இதுவும் போட்டு மெல்லலாம். சுகர் ஏறினாலும் இறங்குனாலுமே சுகர்காரவங்க ஒவ்வொரு இலை லிமிட்டாக போடணும். கொய்யா வந்து சட்டுன்னு குறைச்சி போடும். அதனால வந்து பார்த்து தான் இது பண்ணணும். சும்மா ஒன்றை விட்டு ரெண்டை விட்டு சும்மா சாதாரண இது இருக்கிறவங்க நாம் வந்து வேப்ப கொழுந்தும் கொய்யா இலை ஒன்றும் போட்டு காலையில் காலையில் மெல்லலாம். மென்று சாப்பிட்டா சுகருக்கு கண்ட்ரோலாக இருக்கும். இது வந்து இது பயமுள்ள மருந்து இல்லை, எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான். வெறுவாயிலே பிச்சு திங்கலாம். அதனால் சுகர்காரவங்க கொய்யா இலை கிடச்சா அப்பப்போ கிடைக்கிற நேரத்தில் கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிக்கோங்க.
குளிர்ச்சி வேறு, அது தலை மண்டை வலிக்குது. இருந்தாலும் சுடுதண்ணி தானே, வேக வச்சு குடிச்சிருவோம் கஷாயமான் இருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாடியில் நம்ம வச்சதுனால நம்மளுக்கு கிடச்சிச்சு. இல்லாட்டி நம்ம கொய்யாலையே தேடிக்கிட்டு போகணும். என்னைக்காச்சும் கிடைக்கிறப்ப கஷாயம் வைக்கணும். இது இருக்கிறதுனால இப்போ நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதுதாங்க மாடி தோட்டங்கிறதுக்கு, நம்ம வைக்கிற தோட்டத்துக்கு இதுதான். வயவரப்பில் இருந்தாலும் போய் பறிக்கணும். இது மாடியில் இருக்குது, ஏறி ஒரு எட்டில் வந்து நம்ம பறித்து கஷாயம் வச்சு குடிச்சிடலாம். இதுதான் மாடி தோட்டத்தோட மகிமை. எல்லோரும் மாடி தோட்டம் வச்சு பயனடைவோமா. அஸ்ஸலாமு அலைக்கும்.